ஹலோ ஃபிரண்ட்ஸ், தபால்காரர் என்ற வார்த்தை நம் மனதில் வரும்போதெல்லாம் காக்கி உடை அணிந்து சைக்கிள் ஓட்டி பையை ஏந்திய ஒரு மனிதனின் படம் நம் முன் உருவாகிறது. தினமும் மதியம் ஒரு மணிக்கு அந்த சைக்கிள் மணியின் இனிமையான சத்தம் கேட்கும். தபால்காரருக்காக காத்திருந்து அவர் வண்டி பின்னாடியே ஓடிச் சென்று நம்ம வீட்டுக்கு வரும் கடிதாசியை வாங்கி அதில் இருக்கும் ஸ்டாம்ப் முத்திரைகளை எடுத்து சேகரித்த காலம் அது. ஆம், இப்போது முட்டாள்தனமாகத்தான் தெரிகிறது. நாங்கள் ஆர்வமாக இருந்ததெல்லாம் அந்த முத்திரைகள் தான். இருப்பினும் அந்த முட்டாள்தனம் எனக்கு சில இனிமையான நினைவுகளை கொடுத்தது. இப்போது முட்டாள்தனமாக தோன்றுவது என் மூளையின் அந்த முகடுகளில் அழிக்க முடியாத முத்திரைகளை விட்டு சென்றுள்ளது. பில்கள், பத்திரிகைகள், அஞ்சல் அட்டைகள், கடிதங்கள், பிறந்தநாள் வாழ்த்துக்கள், பண்டிகை வாழ்த்துக்கள், பண ஆணைகள் போன்றவைகளை ஒவ்வொரு வீட்டுக்கும் கொண்டு சேர்த்தவர் நம்ம தபால்காரர். அந்த மிதிவண்டி மணியின் இனிய சத்தம் கேட்ட உடனே நாங்கள் எங்கிருந்தோ வாசல் கதவை நோக்கி ஓடினோம். அவருடைய முகமும் விளையாட்டுத்தனமான நடத்தையும் எனக்கு இன்னும் நினைவில் இருக்கிறது. ஏரியாவுக்குள் வரும் வரைதான் postman ஆல் சைக்கிளில் அமர்ந்து பெடல் பண்ணி வர முடியும். அப்புறம் ஒவ்வொரு வீடாய் தள்ளி கொண்டு போக வேண்டும். மூன்று வீடு தள்ளி அவர் வந்ததும் கண்ணில் பட்டுவிட்டால் போதும், செய்கின்ற வேலையை அப்படியே போட்டுவிட்டு ஓடி வந்து விடுவார்கள். தபால்காரரிடமிருந்து கடிதங்களை யார் வாங்குவது என்பதிலும் ஒரு போட்டி நடக்கும். பார்த்து பார்த்து கிழிஞ்சிட போது அப்படின்னு சொல்லிட்டே கொடுப்பாரு. உறவுகளிடமிருந்தும் நண்பர்களிடமிருந்தும் வரும் கடிதங்களுக்கு அப்படி ஒரு எதிர்பார்ப்பு, வரவேற்பு இருந்தது அப்போது. ஒன்றுக்கும் மேற்பட்ட கடிதங்கள் வந்துவிட்டால் மகிழ்ச்சி வெள்ளம்தான், திருவிழாதான். நீ இதை படி, நான் அதை படிக்கிறேன் என்று பிரித்து கொள்வதில் போட்டி நடக்கும். ஆனால் கடைசியில் ஒவ்வொன்றாக பிரித்து ஒருவர் வாசிக்க நடுநடுவே உச்சி கொட்டி கொண்டும் சபாஷ், அச்சச்சோ போன்ற உணர்ச்சிகளை காட்டிக்கொண்டும் மற்றவர்கள் கேட்பதும் ஒரு சுகம்தான். மாலை அலுவலகத்திலிருந்து கணவர் வந்ததும் கை கால் கழுவி கொண்டு வர வந்து அமர்ந்ததும் அவரும் ஆவலுடன் கடிதங்களை ஒவ்வொன்றாக எடுத்து படிப்பார். மறுபடி கடிதம் படிக்கும் படலம். எத்தனை நூறு வீடுகள் இருந்தாலும் அவர்கள் பெயர், சுய விவரங்கள், அவர்கள் தேவை postman உக்கு அத்துப்படி. நிறைய வீடுகளில் சந்தோஷங்களையும் சில வீடுகளில் துக்கம் வருத்தங்களையும் விநியோகிப்பவர் தபால்காரர். ஊரில் எல்லோருக்கும் உறவானவர். என்னம்மா, பையனுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைச்சிருச்சு போல, பொண்ணுக்கு ஜாதகம் வந்ததே, பொருந்துடுச்சா, பையன் வீட்டுக்காரர்கள் என்ன பதில் எழுதியிருக்காங்க, மருமகளுக்கு குழந்தை பிறந்துடுச்சாமே, சார் எப்போ வராராம், இந்த வாரமாவது லீவ் கிடைச்சுதாம்மா உங்களுக்கு இன்னைக்கு ஒன்றும் லெட்டர் வரல பெரியம்மா, சங்கடத்துடன் ஒலிக்கும் அவர் குரல். பெரியம்மா முகத்தில் குவியும் ஏமாற்றம். காண பிடிக்காமல் தலைகுனிந்து அடுத்த வீட்டுக்கு நகர்வார். சுப செய்திகள் என்றால் முதல் ஸ்வீட் ஒரு ஸ்பூன் சர்க்கரை அவருக்குத்தான். எங்கள் வீட்டில் ரெகுலராக மோரோ காஃபியோ அவருக்காக காத்து கொண்டிருக்கும். சில விசேஷ நாட்களில் சாப்பாடு பட்சணங்களும் உண்டு. பொங்கலுக்கு அவருக்கும் புது வேஷ்டி துண்டு உண்டு. பெரும்பாலான வீடுகளில் வெகு தூரத்தில் பட்டணம் வேலை பார்க்கும் தங்கள் பிள்ளை அனுப்பும் மணியார்டர் பணத்தை வாங்கும்போது மகனையே தொடும் உணர்வில் கண் கலங்கும் பெற்றோர்கள். அதற்கு தனியாக postman உக்கு டிப்ஸும் உண்டு. நிறைய வீடுகளில் பதில் எழுதும் லெட்டர்களும் அவரிடமே கொடுக்கப்படும். மே மாதங்களில் பள்ளி பிள்ளைகளுக்கு அவர் பெரிய பூச்சாண்டி, ரிசல்ட் கார்டு கொண்டு வரும் பூதம். பொங்கல் சீசனில் கிலோ கணக்கில் பொங்கல் வாழ்த்துக்களை சுமந்து விநியோகிப்பதற்கு அவர் படும் பாடு அப்பப்பா. தபால்காரர் அவர்களின் கொண்டாட்டங்களில் பிறந்த நாள், பண்டிகைகள் மற்றும் சில சமயங்களில் சனிக்கிழமைகளில் மக்களுடன் சேர்ந்து கொள்ளும் நாட்கள் போய்விட்டன. தபால்காரர் பண விஷயங்களில் மக்களிடம் விவாதித்து ஆலோசனை சொல்லும் காலமும் போய்விட்டது. மக்கள் அழுவதற்கு தபால்காரர் தனது வலுவான தோள்களை கொடுத்த நாட்களும் போய்விட்டது. எளிமையான இனிமையான வசந்தங்களை இன்று நாம் இழந்திருக்கின்றோம். இழந்தால்தானே அருமை தெரிகிறது. இந்திய தபால் துறை இந்த ஆண்டு அக்டோபரில் தனது நூத்தி எழுபதாம் ஆண்டுகளை நிறைவு செய்கிறது. ஆனந்த அனுபவங்களை அள்ளித்தந்த சொந்தமாய், நட்பாய், பாலமாய், இன்னும் பலவாய் அருமையான ஒரு துணையாய் அஞ்சல் துறை இருந்த காலம் அது. என்னுடைய வாழ்வில் நடந்த சில நிகழ்வுகளை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த தபால்காரர் அப்படின்னு நினைக்கும்போது என்னுடைய மனசுல வர ஞாபகங்கள் எல்லாம், நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தீபாவளி, பொங்கல் வாழ்த்து, நட்புகள், உறவுகள் கிட்ட இருந்து கடிதம் வரும். அதை பார்த்து ரொம்பவே சந்தோஷம் அடைஞ்ச காலம். அதே மாதிரி நமக்கு ஆனுவல் எக்ஸாம் எழுதி முடித்த பிறகு போஸ்ட் கார்டில் தான் ரிசல்ட் அனுப்புவாங்க. அதெல்லாம் ரசித்தது ஒரு காலம். அதே மாதிரி அப்போல்லாம் வந்து நம்ம வீட்டில் யாராவது வெளிநாட்டில் வேலை செய்வாங்க. அப்போ அவங்க கிட்ட இருந்து மடல் வராதா அப்படின்னு காத்துட்டு இருந்ததும் ஒரு காலம். தாத்தா பாட்டி எல்லாம் படிக்க தெரியாதவங்களா இருப்பாங்க. அப்போ நான்லாம் வந்து ரொம்ப சின்ன பிள்ளை. கார்டு வந்த உடனே, கடிதம் வந்த உடனே எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க, இதை படித்து காட்டுமா என்னென்னு. ஸோ ஆல்ரெடி நான் இந்த பதிவில் சொன்ன மாதிரி தான், நம்ம படிக்க படிக்க பெரியவங்க தாத்தா பாட்டியெல்லாம் அதை கேட்டு ரசித்து அதுக்கு வந்து ரியாக்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ மறக்க முடியாத நினைவுகள் தான் எல்லாமே. ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே, பொக்கிஷமாக நெஞ்சில் புதைந்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.